ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோ போடுறதுக்கான ரீசன், ஒரு குட் நியூஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு பேட் நியூஸும் இருக்குது. குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் மொனடைஸ் ஆகிடுச்சு. மொனடைஸ் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் திரும்பவும் வீடியோ போட்டு பார்த்தேன், காப்பிரைட் ஸ்ட்ரைக் கிளைம்னு நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ரீசனுக்காக தான் ட்ராமாஸ் எல்லாத்தையுமே நான் இந்த சேனல்லேருந்து நீக்கிட்டேன். ட்ராமாஸ்க்காக தான் இந்த சேனலை எல்லாருமே ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ வந்து நான் என்னோடய ஓன் கண்டென்ட் போட்டால் அது உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்கலையான்னு தெரியல. எனக்கு வேறு சாய்ஸும் இல்லை. ஏன்னா எப்படி போட்டாலுமே எனக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் இல்லை கிளைம் வருது. அப்படி காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ கிளைமோ வராமல் எப்படி வீடியோ எடிட் பண்ணி போடுறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரில. ரொம்ப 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 நாளாக யோசிச்சு தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். இந்த சேனலை மாற்றலாமா வேண்டாமா இல்லை அப்படியே விட்டுறலாமா எதுவுமே எனக்கு புரியாமல் தான் இவ்வளோ நாள் எந்த வீடியோஸுமே போடாமல் இருந்தேன். மொனடைஸ் ஆன சேனலை சும்மா வச்சுருக்கிறதுக்கும் எனக்கு மனசு கேட்கல. அதனால நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, நம்ம சேனல் நேமை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா நான் செய்கிற கேக்ஸ், எனக்கு வர கேக் ஆர்டர்ஸ் பற்றியும் அதுக்கப்புறமா என்னோடய லைஃப் ஸ்டைல் விலாக்ஸும் தான் இந்த சேனலில் வரும். கண்டிப்பாக நான் பார்க்குற ட்ராமாஸ் நல்லதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். எப்பவும் போல் இந்த முடிவுலையும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். And thank you so much. எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Thank you.